பாழ் நிலையிலிருந்து மீட்சி பெற வேண்டுமென்றால் மீண்டும் மதுவிலக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று கலைஞர் சொன்னால் இவர்கள் சொல்கிறார்கள், கொண்டு வந்த நீ சொல்லலாமா? கொண்டு வந்தவர் தான் 1974 மீண்டும் அதை நிறுத்தியவர் அவர்தானே. 71 கொண்டு வந்து அது தவறாக போய்விட்டது என்று 74 நான் சொல்லுகிறேன், சிறந்த ஆட்சியாளன் தவறு செய்யாதவன் அல்ல, தன்னுடைய தவறை திருத்திக் கொள்கிறவன். He is the sensitive man, he is the sensitive ruler. எந்த ஒரு தப்பையும் கலைஞர் செய்தால் மக்களிடமிருந்து அதற்கு எதிர் உணர்ச்சி கிளம்பினால் கொஞ்ச காலத்திலே சரி செய்து கொண்டு விடுவார். அதனாலே தான் 50 ஆண்டு காலமாக அரசியலிலே நீடிக்க முடிகிறது. எவ்வளவு பிரதம மந்திரிகளை அவர் பார்த்திருக்கிறார். ஜவஹர்லால் நேரு காலத்தில் தன்னுடைய அரசியலை தொடங்கியவர், இந்திரா காந்தியோடு சமமாக பக்கத்தில் நின்று நட்பு பாராட்டி அந்த ஆட்சிக்கு முட்டு கொடுத்தவர். அதற்கு பிறகு ராஜீவ்காந்தி என்று வரிசையாக லால் பகதூர் சாஸ்திரி, ராஜீவ்காந்தி என்று அத்தனை தலைமை அமைச்சர்களையும் பார்த்து கடைசியிலே மன்மோகன் சிங் வரையிலும் சோனியா காந்தி வரையிலும் அவருடைய அரசியல் வாழ்வு நீடித்துக் கொண்டு போகிறது என்று சொன்னால் அதற்கு ஏதோ ஒரு அடிப்படை இருக்க வேண்டும். ஒன்றும் இல்லாமல் ஒரு மனிதனால் நிலை பெற முடியாது. எத்தனை துன்பங்கள், எத்தனை மோதல்கள், எத்தனை சறுக்கல்கள், இவ்வளவிலும் நின்று பிடித்து மீண்டும் தன்னுடைய தலைமையை நிலைநாட்டிக் கொண்டு 92 வயதானாலும் நீதான் முதன் மந்திரி, 102 வயதானாலும் நீதான் முதன் மந்திரி என்று சொல்லுவதற்கு ஒரு இயக்கத்தை பெற்றிருக்க முடிகிறது, மக்களை பெற்றிருக்க முடிகிறது என்று சொன்னால் அந்த மனிதனிடம் ஏதாவது ஒரு திறமை இருக்கும், சில தவறுகளும் இருக்கும். அந்த தவறுகளை திருத்திக் கொள்ளுகின்ற தன்மையை நான் கலைஞரோடும் பழகியிருக்கிறேன், ரொம்ப நெருக்கமாக பழகியிருக்கிறேன். ஒரு எந்த ஒன்றையும் கலைஞரிடம் விவாதிக்க முடியும்.